வைக்கணும், நாம ரெட்டை இலைக்காக வைக்கணும்.
ஓட்டு எந்திர பட்டன தட்ட நினைச்சா ரெட்டையல பார்த்து தட்டணும், நீங்க ரெட்டையல பார்த்து தட்டணும்.
காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அதை கேட்டு வாங்கி போனாள் அந்த கண்ணி என்னவானாள். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அதை கேட்டு வாங்கி போனாள் அந்த கண்ணி என்னவானாள். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
சைடுல இருக்கிறவங்க பின்னாடி இருக்கிறவங்க சேர்ல வந்து உட்காருங்க. வாங்க, கூட்டத்துக்கு தானே வந்தீங்க, வாங்க முன்னாடி வாங்க. பின்னாடி மேடைக்கு பின்னாடி தயவு செய்து யாரும் நிக்க வேணாம், உட்காருங்க. வாங்க வாங்க முன்னாடி வாங்க, தயவு செய்து முன்னாடி வாங்க. இன்றைக்கு தமிழக சட்டப்பேரவையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவலங்களை, தேர்தலிலே தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இருக்கக்கூடிய செவிட்டு ஸ்டாலின் அரசுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து ஒவ்வொரு திட்டங்களையும் ஏன் செய்யவில்லை ஏன் செய்யவில்லை என்று கேட்டு கேட்டு ஒவ்வொன்றாக உங்களுக்கு பெற்று தந்து தந்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர், மாண்புமிகு சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், உங்கள் வீட்டு பிள்ளை அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணை கிணங்க மறைந்தும் மறையாமல் மக்கள் நெஞ்சங்களிலே நீக்கமற வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மக்கள் வணங்கக்கூடிய அடங்காத புயல் வரினும் அணையாத ஒளிவிளக்கு, தமிழகத்தின் நம்பிக்கை சுடர் நடுமையம், புன்னகை மன்னன் பூவிழி கண்ணன், லட்சியவேந்தர் மனிதபுத்தர் மாணிக்க தலைவர் என்றெல்லாம் உங்களாலே போற்றி புகழப்பட்ட அடிமை பெண் நெஞ்சிலே ஆயிரத்தில் ஒருவன், அன்னமிட்ட கை அவர் சொல் அரச கட்டளை, நீதிக்கு தலைவணங்கி நினைத்ததை முடித்து நல்ல நேரத்தில் உலகம் சுற்றும் வாலிபன், அவரது பொன்மேனி ஒளிவிளக்கு புகழுடும் போர் தாழம்பு, திராவிட பூந்தோட்டத்தின் ஒரே காவல்காரன், செத்தும் கொடுத்தான் சீதக்காதி என்பதை போல வாழுகிற காலம் மட்டும் இந்த நாட்டு மக்களுக்கு வாரி வாரி வழங்கிய பாரி வள்ளல் புலவர் வளம் பெற குமணன் தலை தந்தான். பூத்தமில்ல பூத்த முல்லை படர தேர் தந்தான் பாரி. களம்பத்தை கேட்டு உயிர் தந்தான் நந்தி. கம்பளத்தை ஆடும் மயிலுக்களித்தான் பேகன். மகாபாரதத்து கர்ணனோ புலவர்கள் பாடுவார்கள், என்ன கொடுத்தான் ஏது கொடுத்தான் என்று இவர்கள் என்னும் முன்னே பொன்னும் கொடுத்தான் பொருள் கொடுத்தான், போதாது போதாது என்றால் இன்னும் கொடுத்தான், தன்னை கொடுத்தான், தனம் கொடுத்தான் என்று பாரதத்து கர்ணனை பற்றி சொல்லுவார்கள். ஆனால் நம்ம வீட்டு பிள்ளை அண்ணன் எம்ஜிஆர் அவர்களோ வாழுகிற காலம் மட்டும் ஏழை எளிய மக்களுக்காக தான் உழைத்து சம்பாதித்த அத்துணை சொத்துக்களையும் இந்த நாட்டு மக்களுக்கு என்று எழுதி வைத்து சென்றவர் இதய இதயம் டாக்டர் புரட்சி தலைவர் அண்ணன் எம்ஜிஆர் அவர்கள். அவர் வாழுகிற வாழுகிற பொழுது அவருடைய ராமாவரம் தோட்டத்திற்கு நள்ளிரவு ஒரு மணிக்கு சென்றால் கூட புரட்சி தலைவரை சந்திப்பதற்கு முன்னால் சாப்பிட்டு விட்டுத்தான் அவரை சந்திக்க வேண்டும். புரட்சி தலைவர் அண்ணன் எம்ஜிஆருடைய கட்டளை.
இலைக்காக வைக்கணும்.
ஓட்டு எந்திர பட்டன தட்ட நினைச்சா ரெட்டையல பார்த்து தட்டணும். நீங்க ரெட்டையல பார்த்து தட்டணும்.
புரட்சி தலைவர் தந்த சின்ன ரெட்டையல, புரட்சி தலைவி அம்மா சின்ன ரெட்டையல, புரட்சி தலைவர் தந்த சின்ன ரெட்டையல, நம்ம புரட்சி தலைவி அம்மா சின்ன ரெட்டையல.
பெண்களுக்கு பெருமை தந்தது ரெட்டை இலை, தமிழ் மக்களோட அன்பு சின்னம் ரெட்டை இலை. பெண்களுக்கு பெருமை தந்தது ரெட்டை இலை, தமிழ் மக்களோட அன்பு சின்னம் ரெட்டை இலை.
அதுக்கு ஒத்த விரலில மைய வச்சா அத ரெட்டை இலைக்காக வைக்கணும், நாம ரெட்டை இலைக்காக வைக்கணும்.
ஓட்டு எந்திர பட்டன தட்ட நினைச்சா ரெட்டை இலை பார்த்து தட்டணும். நீங்க ரெட்டை இலை பார்த்து தட்டணும். எல்லோருக்கும் அன்பு பரிசாகவே அம்மா பரிசு பெட்டகம் தந்தாங்களே.
படிப்பிலும் வேலையிலும் முன்னுரிமை தருவதும், தமிழ் திருநாட்டினிலே பெண்ணுரிமை காப்பதும், படிப்பிலும் வேலையிலும் முன்னுரிமை தருவதும், தமிழ் திருநாட்டினிலே பெண்ணுரிமை காப்பதும், தாயினம் வாழ்த்திடும் அம்மாவின் ஆட்சிதான், தமிழகம் முழுவதும் வளமான காட்சிதான். அம்மாவின் பொற்கால சாதனைகள் தொடரவே ஒத்த விரலில மைய வச்சா அத ரெட்ட இலைக்காக வைக்கணும், நாம ரெட்ட இலைக்காக வைக்கணும்.
ஓட்டு எந்திர பட்டன தட்ட நினைச்சா ரெட்டையல பார்த்து தட்டனா, நீங்க ரெட்டையல பார்த்து தட்டனா. ஏழை பெண்கள் வாழ்வு பெற, இல்லற பந்தம் பெற, உதவி தொகையோடு சீர் தந்தது அம்மா தானுங்க. தாலி கொடுக்க தங்கம் தந்து பெற்ற தாய் போல் நின்று நல்வாழ்வை அமைத்ததும் அம்மா தானுங்க.
மகளிர் சுய உதவி குழுக்கள் அமைத்ததும் கிராம பெண்களுக்கு ஆடு மாடு தந்ததும், மகளிர் சுய உதவி குழுக்கள் அமைத்ததும் கிராம பெண்களுக்கு ஆடு மாடு தந்ததும், பெண்ணினம் போற்றிடும் பேரொளி அம்மாதான், தன்னலம் பாராத தனிப்பிறவி அம்மாதான். தமிழ்நாட்டில் நிலையாக அம்மா ஆட்சி தொடரவே ஒத்த விரலில மைய வச்சா அத ரெட்டை இலைக்காக வைக்கணும், நாம ரெட்டை இலைக்காக வைக்கணும்.
டாஸ்மாக் ஓட்டுறான், யாருடைய ஆட்சி இது? டாஸ்மாக்ல பத்து ரூபாய் லஞ்சம் வாங்குற, யாருடைய ஆட்சி? ஸ்டாலின் ஆட்சி இல்லையா? நீ சட்டம் உனக்கு இருக்கா? ஏ, இது காவல்துறைக்கு துறைக்கு தெரியாம நடக்குதா? நான் கேட்கிறேன், இதெல்லாம் நடக்குது இல்ல? இந்த இந்த ஆட்சி நடத்தக்கூடிய முதலமைச்சர் என்ன பதில் சொல்ல போற? இது எல்லாவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி தமிழகத்தில் அமையும். அப்பொழுது நீ எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறாய் என்பதை மட்டும் மறந்துடாத. நீ ஏதோ சும்மா போய் பொம்மை மாதிரி சுத்தினே வந்து கணக்காட்டின்னு இருக்கிற, இது மீண்டும் மக்கள் ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். நான் தாய்மார்கள் வந்திருக்கிறாங்க, முன்னாடி கேட்குறேன். ஆனால் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தார். பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பணமும் பொங்கல் தொகுப்பும் கொடுத்த ஒரே முதலமைச்சர் ஆனால் எடப்பாடியார் அவர்கள். இது கொடுக்குறான் பாருங்க, கரும்பு ஒரு கரும்பு கொடுக்குறானா, இன்னும் கொஞ்சம் அரிசி கொடுக்குறானா. இதை வாங்குறதுக்கு முப்பத்தி மூணு லட்சம் பேர் வாங்கலைன்னு கணக்கு சொல்றாங்க. முப்பத்தி மூணு லட்சம் மக்கள் குடும்ப அட்டைக்காரர்கள் வாங்கலை. அப்படி ஒரு ஆட்சியை இன்னைக்கு நடத்திட்டு இருக்கிற. ஏன் இன்னும் கூட சொல்றேன், நான் கேட்குறேன், இந்த ஆட்சியினுடைய அவலங்கள் என்னன்னு சொன்னா, நீ சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கியா? உங்களுடைய ஆட்சியில பதினாலு மாமன்ற உறுப்பினர்கள் மேல புகார் நான் சொல்லப்பா, சென்னை மாநகராட்சி உள்ள அதிகாரிகள் சொல்றான். திமுகவுடைய மாமன்ற உறுப்பினர்கள் சிண்டிகேட் போட்டு பணத்தை சம்பாதித்து இந்த ஆட்சிக்கு அவப்பெயரை உண்டாக்குகிறார் என்று சொல்ற. எந்த எந்த மாமன்ற உறுப்பினர் நடவடிக்கை எடுத்த? அம்மா கிட்ட மாமன்ற உறுப்பினர் நடவடிக்கை போனா உடனடியே நடவடிக்கை எடுத்த ஒரே முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
இந்த திருவத்தூர் மட்டும் நான் பதினாலு பேர்கிட்ட போகல, திருவத்தூரில் மட்டும் அஞ்சாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் நம்முடைய சாட்சாத் எம்எல்ஏ சங்கருடைய சகோதரர் சொக்கலிங்கம், பதினோராவது வட்ட மாமன்ற உறுப்பினர் சரண்யா கலைவாணன், பதிமூணாவது வட்டத்துடைய மாமன்ற உறுப்பினர் ராஜாவுடைய மனைவி சுசீலா சுசீலா ராஜா, மூணு பேரும் சிண்டிகேட் போட்டு அங்கே போகக்கூடிய குடிநீர் குழாய்க்கு போனாலும் சரி, ட்ரைனேஜ் கேட்டாலும் சரி, வரி போடு, இவங்க தான் அதிகாரிகளே தவிர இங்கே ஜோனல் ஆஃபீஸரோ இஇஓ ஜேஇஓ கிடையாது. இவங்க தான் எல்லாமே அனைத்துமே என்று செய்கிறார்கள் என்ற தகவலை விசாரித்து இதை இன்னைக்கு இந்த மாநகராட்சி அதிகாரிகளே இந்த தவறை இந்தியா இதில் இந்து பத்திரிகையில் எழுதி வெளியிட்டு இருக்கான்னு சொன்னால் உடைய நடவடிக்கை என்ன எடுத்திருக்க? இந்த பதினாலு மாமன்ற உரிமை நடவடிக்கை எடுக்க வேணாமா? அந்த கட்சி விட்டு நீக்கி இருக்க வேணாமா? நீ உண்மையான ஆட்சி நடத்தினா பண்ணணுமா இல்லையா? பண்ணணுமா இல்லையா? ஏன் பண்ணல? பண்றவர் என்ன பண்ணியிருக்க? சிண்டிகேட் மூலம் இவங்க அனைத்து கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்கிறாங்க. இது இல்லாமல் இப்போ எனக்கு முன்னாடி பேசணும் சொன்னார் யார், நம்ம புதுகை பாண்டியன். திருவத்தூருக்கு நான் எம்எல்ஏ ஆகி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எம்எல்ஏ, பன்னிரெண்டாவது சட்டமன்ற கூட பன்னெண்டு பன்னெண்டாவது வருஷத்தில் சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதன் முதலில் கொடுத்த ஒரு பத்து கலைக்கல்லூரியில் திருவொற்றியூருக்கு கலைக்கல்லூரியை வழங்கியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இன்னைக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதிமூன்று ஆண்டு காலம். இதுக்கு திமுக ஆட்சியில் நீங்கள் கல்லூரி கட்டுறதுக்கு இடம் கொடுத்து சந்தோஷம், அதுக்கு வாழ்த்துக்கள். அதுக்கு ஒருத்தன் கான்ட்ராக்ட் எடுக்கிறான். அந்த கான்ட்ராக்ட்காரனை மிரட்டி அவனை அமுச்சிட்டு எம்எல்ஏவுடைய பினாமியாக இருக்கக்கூடிய முகுந்தங்கிட்ட அந்த வேலையை கொடுத்து பத்தொன்பது கோடி வேலையை எடுத்து செய்கிறார். பத்தொன்பது கோடி வேலையை அவன் செய்யலை, கான்ட்ராக்ட்காரன் செய்யலை, செய்கிறவன் முகுந்தன். முகுந்தன் யாரு? எம்எல்ஏவுடைய பினாமி. நான் வாக்கிங் போகிறப்பெல்லாம் பார்க்குறேன், உள்ளே இருந்து லாரியில் மண்ணா அடிச்சுட்டு இருக்கிறான். இப்போ பாருங்க, சங்கர் வீட்டு எதிரில் மண்ணை கொட்டி வச்சுப்போம் பாருங்க. இந்த அந்த மண்ணு கிடையாது, இதெல்லாம் எடுத்து வித்துட்டான். டேரஸில் போய் எல்லாத்தையும் எடுத்து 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 வித்துட்டான். அதுக்கு வேற கான்ட்ராக்டுக்காரனை விடாம இதை பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொன்னா இது உன்னுடைய ஆட்சியில நியாயமா நடக்கிறியா? ஒரு சட்டமன்ற உறுப்பினரை கண்டிக்க முடியல, ஒரு கவுன்சிலரை கண்டிக்க முடியல, ஒரு தவறு நடக்கிறவனை கண்டிக்க முடியாத ஒரு முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர். இந்த முதலமைச்சரை வீட்டுக்கு அனுப்பணுமா இல்லையா? தமிழக மக்கள் முடிவு செய்ய வேண்டும், திருவொற்றியூர் வாக்காளர் பெருமக்கள் முடிவு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இதெல்லாம் இவங்க இவங்க வந்து பண்ற வேலை என்னன்னா, என்ன சொன்னார் எனக்கு முன்னாடி பேசும்போது, சாத்துமா நகரில் ஒரு ஸ்கூல் இருக்குது, பிரைமரி ஸ்கூல். அந்த ஸ்கூலில் எட்டு கிரவுண்ட் இடத்த பிளாட் போட்டு விற்கிறான். பள்ளிக்கூடத்தில் அந்த பள்ளிக்கூடத்துக்கு அந்த பிளே கிரவுண்டை காட்டி தான் அவன் பர்மிஷனே வாங்குறான். அந்த பிளே கிரவுண்டை நீ போய் அவன் விற்கிறான், பிளாட் போட்டு விற்கிறதுக்கு யார் அனுமதி கொடுத்தது?
இதில் நான் அன்றைக்கே பேசினேன், நாளைக்கு பேசக்கூடாது, இன்னைக்கு பொதுக்கூட்டத்தில் பேச வேண்டியதை நான் உடனே பேசணுன்ற மாதிரி பேசினேன். ஐம்பது லட்ச ரூபா எம்எல்ஏவும் நாற்பது லட்சம் சேர்மனும் பத்து லட்சம் சுசீலா ராஜா ஒரு கோடி ரூபா லஞ்சம். ஏன் அது ஒரு ஸ்கொயர் ஃபீட் நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கி ஒரு ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ விற்கிறாங்க தெரியுமா? பன்னெண்டாயிரத்துக்கு விற்கிறான். அதை பிளாட் போட்டு விற்கிறான். இதுக்கு பர்மிஷனுக்கு அப்ளை பண்ணுறான். நான் எல்லாத்துக்கும் மனு கொடுத்துருக்கேன். மாநகராட்சி கமிஷனருக்கு, ஆர்டிசிக்கு, ஜோனல் ஆஃபீஸருக்கு, இஇக்கு, இதுக்கு பர்மிஷன் கொடுக்குற இஇக்கு, எஸ்சிக்கு, சிஇக்கு கொடுத்துருக்கேன். கொடுக்கக்கூடாதுன்னு. இதையும் மீறி கொடுத்தா நீதிமன்றத்திற்கு சென்று அந்த படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நியாயம் கிடைக்க வேண்டியது. அது விளையாடக்கூடிய விளையாட்டு மைதானம். இதை கூட நீ வந்து அது வித்துக்கடா துட்டு சம்பாரிச்சுக்கன்னு சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டுக்கு தேவையா? இதை.